அனைவருக்கும் வணக்கம். வீரபாண்டியன் மனைவி பாகம் மூன்றில் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஊர்மிளா தண்டனை கோட்டத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டதுமே அதற்கு காரணபூதமான காத்தவராயனை பழிவாங்க வேண்டும் என்ற ஆத்திரத்துடன் விசாரணை மண்டபத்தில் இருந்து கிளம்பிய வீரசேகரன் அவனை விரட்டி கொண்டு ஜனக்கும்பலில் வெகு நேரமாக அலைந்தான். ஆனால் சிங்கத்தின் பிடிக்குள் சிக்காமல் குள்ள நரி எங்கோ நழுவி மறைந்து விட்டது. அந்தி இருளும் கவியத் தொடங்கியது. வீரசேகரன் மனம் உடைந்து போய் இனி என்ன செய்வது என்று குழம்பியவனாக தன் உயிரை சுமந்து கொண்டு ஜனநாதனின் மாளிகைக்கு ரகசியமாக வந்தான். அவனை பார்த்ததும் ஜனநாதன் வழக்கம் போல விஷமமாக புன்னகை செய்து கொண்டே, என்ன மஜ்னு, இன்று விசாரணை சபையில் நான் ஊர்மிளாவின் சார்பில் வாதாடியதற்காக நீ எனக்கு நன்றி செலுத்த வந்தாயா என கேட்டான். ஜனநாதா, நீ வாதாடியதால் தான் ஊர்மிளாவிற்கே மரண தண்டனை என விசாரணை சபை கடுமையாக தீர்ப்பளித்தது என பொறுமினான் வீரசேகரன். இதனால் தான் நான் யாருக்குமே நன்மை செய்வதில்லை என சிரித்தான் ஜனநாதன். அவளுக்கு மாபெரும் தீமை விளைவித்த மாபாதகன் ஒருவன் இன்னும் இந்த உலகத்தில் உயிரோடு சஞ்சரிக்கிறான். அவனை பழிவாங்குவதற்குத்தான் இன்னும் நான் இந்த உயிரையே சுமந்து கொண்டிருக்கிறேன் என மேலும் வீரசேகரன் குமுறினான். யார், காத்தவராயனா என ஜனநாதன் அலட்சியமாக கேட்டான். ஆமாம், ஒன்றுமறியா ஆட்டை பலி கொடுக்கும் பூசாரியைப் போல அந்த கிராதகன் ஊர்மிளாவை மரண குகையில் தள்ளிவிட்டான். என் கைப்பிடிக்குள் சிக்காமல் எங்கோ நழுவி விட்டான். பழிவாங்கும் பூசாரிகள் பெரும்பாலும் கருப்பண்ணசாமி கோவில் பக்கம் அலைவதுதான் வழக்கம் என்றான் ஜனநாதன். ஏதோ யோசித்துக் கொண்டிருந்த வீரசேகரன், ஜனநாதா, நம் சோழ மகாராணி நம்பிராட்டியார் இங்கே மதுரை மாநகருக்கு விஜயம் செய்திருப்பதாக சொன்னாயே, நம்பிராட்டியார் இன்னும் இந்த ஊரில்தான் தங்கி இருக்கிறாரா என கேட்டான். ஏன் கேட்கிறாய் தம்பி? நம் மகாராணியை சந்தித்து ஊர்மிளாவிற்காக மன்னிப்பு கேட்கப் போகிறாயா? நம்முடைய மாபெரும் விசாரணை சபை வழங்கிய தீர்ப்பில் நமது அரச குடும்பத்தினர் தலையிடுவது வழக்கமில்லை. பாண்டிமாதேவியின் விஷயமாகத்தானே நமது சோழ மகாராணி இந்த நகருக்கு விஜயம் செய்திருக்கிறார். ஆமாம், நமது அரச பிரானின் கருத்துப்படி சோழ நாட்டில் பாண்டிமாதேவி வேலமேற்றப்பட்டால் அந்த பழிச்சொல் தனது பிராணநாயகரை சுட்டெரித்துவிடும் என மகாராணியார் புலம்புகிறார். பாண்டிமாதேவியை அடிமை தாதியாக்கி பணிமகளிர் உரையும் உலகமான வேலத்தில் ஏற்றுவது என நமது மகாராணியாரின் சபதம் ஒன்று இருப்பதாக சொன்னேன் அல்லவா? ஆமாம், சொன்னாய். அது அத்தனையும் பொய்யா? ஆமாம், வடிகட்டிய பொய்தான். ஆனால் அந்த மாபெரும் பொய்யை உருவாக்கி ஊரெங்கும் உலாவச் செய்ததில் நமது மன்னர் பெருமானுக்கு மாபெரும் பங்கு உண்டு.
ஏன் அத்தகைய ஒரு பொய்யை நமது மன்னர் ஏன் அனுமதித்தார்? ஏன் பாண்டிமாதேவியை தனது பட்ட மகிஷியின் அடிமை தாதியாக வேலமேற்ற விரும்பினார்? சேர மன்னர் தமது புத்திரியான தேவியை நமது சோழ மன்னருக்கு பட்ட மகிஷியாக்காமல் வீரபாண்டியருக்கு திருமணம் செய்து கொடுத்தார் என்ற ஆத்திரத்தாலா? அதனால் மட்டுமல்ல தம்பி, நமது மன்னர் பிரானின் சோழ ஏகாதிபத்தியத்திற்கு இணையான எதிர் சக்தியாக இந்த பாண்டிய நாடு பரிணமித்திருக்கிறது அல்லவா? இந்த நாட்டிற்கு இவ்வளவு தூரம் பெருமை எப்படி ஏற்பட்டது தெரியுமா? வீரபாண்டியனுக்கு சேர நாடும் இலங்கை தேசமும் பக்க பலமாக இருந்து வருவதற்கும் மக்கள் பரிபூரணமாக பக்தி விசுவாசம் செலுத்துவதற்கும் முக்கிய காரணமாக இருந்து வருவது என்ன தெரியுமா? தெய்வாம்சம் பொருந்திய தேவி வீரபாண்டியனின் பட்டத்து ராணியாக இருந்து வரும் பெருமையே ஆகும். அந்த பெருமையை அழித்துவிட்டால் பாண்டிய நாட்டின் ஆத்ம சக்தியே அழிந்துவிடும் அல்லவா? அரியணையை அலங்கரிக்க வேண்டிய பாண்டிமாதேவி சிறைப்பிடிக்கப்பட்டு நமது சோழ நாட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு நமது அரசியாரின் அடிமை தாதியாகவோ நமது அரசர் பிரானின் அந்தப்புற நாயகியாகவோ ஆக்கப்பட்டு வேலமேற்றப்பட்டாள் என்கிற அவமான செய்தி வெளியுலகத்தில் மட்டும் பரவினால் அதன் பிறகு அவளுடைய வம்சமே தலையெடுக்க முடியாது அல்லவா? மேலும் தேவியின் திருக்கரங்களில் அதிர்ஷ்ட சக்கரம் இருப்பதாக மலைநாட்டு ஜோசியன் ஒருவன் சொன்னான். அத்தகைய அதிர்ஷ்ட தேவதையை பாண்டிய நாட்டிலிருந்து அகற்றி நமது சோழ நாட்டு அரண்மனையில் பணிமகளாக வைத்துக் கொள்வதற்காகத்தான் தேவியை வேலமேற்ற வேண்டும் என்கிற சபதம் ஒன்று நமது சோழ மகாராணிக்கு இருப்பதாக நானும் மன்னர் பிரானும் சேர்ந்து அற்புதமான ஒரு கதையை கட்டிவிட்டோம். ராஜாக்கள் நாயகர் என்றும் தமிழ்கவி தெய்வீக ஆபரணர் என்றும் மாநிலம் போற்றும் நமது சோழ மன்னருக்கு மாபெரும் பழிச்சொல் ஏற்பட வேண்டும் என்பதற்குத்தான் நீ இத்தகைய ஒரு திட்டத்தை தீட்டிக் கொடுத்திருப்பாய். ஆமாம், அத்தகைய புகழும் புஜபல பராக்கிரமும் மிகுந்துள்ள நமது குலோத்துங்க சோழரையும் அவருடைய சர்வ சக்தி வாய்ந்த சோழ சாம்ராஜ்யத்தையும் பழிச்சொல் ஒன்றினால் தான் அழிக்க முடியும். பிறன் மனைவியை சிறை வைத்தான் என்கிற பழிச்சொல்லினால் ராவணனின் ஏக சக்கராதிபத்தியம் அழிந்தது போலவே தேவியை வேலமேற்ற போகும் நமது குலோத்துங்க சோழரின் சாம்ராஜ்யமும் விரைவிலே அழிந்து போகும். நமது புவி சக்கரவர்த்தியை தமிழ்கவி தெய்வீக ஆபரணன் என தமிழ் புலவர்கள் எல்லாம் போற்றி புகழும் நமது அரசர் பிரானின் அவையிலே நமது கவி சக்கரவர்த்தியாகிய கம்பர் பெருமான் ராமாயணம் என்னும் மகா காவியத்தை பாடிக்கொண்டிருக்கும் காலத்திலே பிறன் மனைவியான தேவி சிறைப்பிடிக்கப்பட்டு அதே மன்னரால் வேலமேற்றப்பட்டால் என்ன வினோதமாக இருக்கும்? சற்று யோசித்து பார். நமது புவி சக்கரவர்த்தியை ராவண சன்னியாசி என உலகம் பழித்தூற்றுவதோடு கவி சக்கரவர்த்தி கம்பர் பெருமானும் நமது மன்னர் பிரானை வேடத்தாரி என உதறி தள்ளி சோழ குலமே அழிய வேண்டும் என சபித்துவிட்டு போய்விடுவார். ஜனநாதா, இத்தகைய விபரீதங்கள் எல்லாம் நிகழும் என நமது மன்னர் பிரான் யூகித்திருக்க மாட்டாரா? தேவியை விட்டுவிட வேண்டும் என யாரும் மந்திர ஆலோசனை கூறியிருக்க மாட்டார்களா?
தம்பி, சீதா தேவியை விட்டுவிடு, அவள் நம் குலத்தை அழிக்க வந்த நஞ்சென அறிந்திடு என்றெல்லாம் ராவணனுக்கு அவனுடைய தம்பிமார் உட்பட பலரும் மந்திர ஆலோசனை கூறினார்கள்தான். அதையெல்லாம் அவன் செவி கொடுத்து கேட்டானா? போரில் சிறைப்பிடித்தவளை பயந்து விட்டு விட்டதாக உலகம் நம் வீரத்தை பரிகசிக்கும் என்றல்லவா அந்த ராவணன் வாதாடினான். அதுபோல நமது சோழ மன்னரும் இப்போது வாதாடுகிறாரா? அது மட்டுமல்ல தம்பி, முன்னொரு சமயம் இங்கே மதுரை மாநகரிலே பகிரங்க விசாரணையிலே என் வாளுக்கு இரையான அஞ்சிக்கோட்டை நாடாழ்வான் நமது குலோத்துங்க சோழரை ராவண சன்னியாசி என பழி கூறிவிட்டு மடிந்தான் அல்லவா? சிறை கோட்டத்தில் உள்ள தேவியின் குமாரனுக்கு குருஸ்தானம் வகிப்பதற்காக சுந்தர ஜோதிடர் என்ற வேடத்தாரி வந்தார் என்றும், அவர் சிறையில் உள்ள தேவிக்கு அவமானத்தின் சின்னமாக மற்றொரு புத்திரனை அளித்தார் என்றும், அத்தகைய நீசனான சுந்தர ஜோசியர் நமது குலோத்துங்க சோழ மன்னர் தான் என்றும், அதனால் தான் அவரை சிறைக்கோட்டையிலிருந்து ரகசியமாக வெளியேற அனுமதித்ததாகவும் அஞ்சிக்கோட்டையான் வாதாடினான் அல்லவா? ஆமாம், ஆனால் உண்மையில் அந்த சுந்தர ஜோதிடர் வீரபாண்டியரே தவிர நமது குலோத்துங்க சோழர் அல்லவே. அது உனக்கும் எனக்கும் தெரியும். ஆனால் அதை உலகத்திற்கு நிரூபித்தாக வேண்டுமே. அதற்கு என்ன வழி? அப்படித்தான் நமது மன்னர் பிரானும் என்னிடம் கேட்டார். அதற்கு நான் ஓர் அபூர்வமான வழியை சொன்னேன். அதாவது பாண்டிமாதேவி அடிமை தாதியாக சோழ நாட்டிலே வேலமேற்றப்பட வேண்டும் என்கிற நமது மகாராணியாரின் சபதப்படி சிறை செல்வியான தேவி நமது தலைநகரான சோழ நாட்டிற்கு அழைத்துச் செல்லப்படுவாள். அங்கே வேலமேற்றப்பட்டதும் பலரும் கூடியுள்ள நமது மன்னர் பிரானின் சபையிலே பகிரங்கமாக கொண்டு வந்து நிறுத்தப்படுவாள். நம் மன்னர் பிரான் தமது ராஜவாளை உருவி தேவியின் கையில் கொடுத்து, சிறையில் உனக்கு புத்திரனை தந்த புன்மகன் யாரோ அவனை இந்த வாளால் வெட்டி எறிந்து விடு எனச் சொல்லுவார். தேவி உடனே அந்த வாளால் தன்னையே வெட்டி கொண்டு மடிந்து விடுவாள். அதன் பிறகு தம் மீதுள்ள பழிச்சொல் நீங்கிவிடும் என்று நம் மன்னர் பெருமான் நம்பிக்கொண்டிருக்கிறார். அந்த நம்பிக்கையையும் நாசமாக்குவதற்கு நீ ஏதாவது சூழ்ச்சி திட்டம் வகுப்பாய் இல்லையா? ஆமாம், அதையும் பிறர் ஒப்புக்கொள்ளும்படி வகுப்பதுதான் ஜனநாதனின் அதிசாமர்த்தியமாக இருக்கும். ஜனநாதா, துர்பாக்கியவதியான பாண்டிமாதேவி தன் நாடு நகரங்களை இழந்தாள், தன் நாதனை பிரிந்தாள், சிறையில் புத்திரனை பெற்று தீரா பழியும் சுமந்தாள். வாழ்வையெல்லாம் கண்ணீரிலே கழித்த அந்த சிறைச்செல்வியின் கதி கடைசியில் என்னவாகும் என்பதை பற்றி நம் சோழ மகாராணியார் முடிவு எதுவும் சொல்லவில்லையா?
அந்த முடிவை நான் அல்லவா சொல்ல வேண்டும்? தேவியின் விதியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி என் கையில் அல்லவா இருக்கிறது? இதை உணர்ந்துதான் நமது சோழ மகாராணியார் அவசரமாக புறப்பட்டு மதுரை மாநகருக்கு விஜயம் செய்திருக்கிறார். பிறன் மனைவியை சிறைப்பிடித்து வேலமேற்றும் பழிச்சொல்லிலிருந்து தன் பிராணநாதரை காப்பாற்றுவதற்காக நம்முடைய மாபெரும் சோழ மகாராணியார் ஓர் உபாயம் தேடி என் உதவியை நாடி வந்திருக்கிறார். ஆனால் தேவியை பத்திரமாக இங்கிருந்து சோழ நாட்டிற்கு கொண்டு போய் வேலமேற்றும் பொறுப்பை என் தலையில் அல்லவா நமது மந்திர ஆலோசனை சபை சுமத்தி இருக்கிறது. இத்தகைய தர்ம சங்கடமான நிலையில் நான் என்ன செய்ய முடியும் என நமது மகாராணியாரிடம் வெகு உருக்கமாக எடுத்துச் சொன்னேன். நீ நினைத்தால் ஏதாவது தந்திரோபாயம் செய்ய முடியும் ஜனநாதா. தேவியை வேலமேற்றாமல் விட்டுவிட்டால் எனக்கு ஏராளமான பரிசுகளை கையூட்டு தருவதாக நமது சோழ மகாராணியார் பேரம் பேசினார். ஆனால் கடமை தவறாத ஓர் சத்புத்திரன் அதற்கு என்ன பதில் சொல்வான்? மகாராணி, உங்களுக்காக என் உயிரை வேண்டுமானாலும் தருகிறேன், ஆனால் கடமை தவற மாட்டேன் என்று தானே சொல்வான். உன் கடமை வாசகத்தை எல்லாம் நமது மகாராணியார் நம்பியிருக்க மாட்டார்களே. அது எனக்கு தெரியும், நம்ப மாட்டார் என்று எனக்கும் தெரியும் தான். ஆனால் தேவியை பத்திரமாக கொண்டு போய் வேலமேற்றினால் அதனால் எனக்கு கிடைக்கும் லாபங்கள் அதிகமாக இருக்கும் என்பதையும் சூசகமாக உணர்த்தினேன். அதனால் உனக்கு அப்படி என்ன கிடைத்துவிடும்? தேவியை பத்திரமாக கொண்டு போய் வேலமேற்றினால் நமது அரசர் பிரான் அகமகிழ்ந்ததாக காட்டிக்கொள்வார். எனக்கு பல்லாயிரக்கணக்கான பொன்னும் பொருளும் பரிசு கிடைக்கும். அரசியலிலே எனக்கு புது அதிகாரங்களும் அதிக அந்தஸ்தும் செல்வாக்கும் கிடைக்கும். அரச பீடத்திலே அரசர் பிரானுக்கு வழக்கரமாக விளங்கும் மகோன்னத சக்தியும் கிடைக்கும். நான் ஊராள்வதற்கு புதிய ஊர்களும் படைகளும் பரிவட்டங்களும் கிடைக்கும். இத்தனையும் கிடைத்த பிறகு எதிர்காலத்தில் சோழ ஏகாதிபத்தியத்தையே அழிக்க உபயோகப்படுத்துவேன். தம்பி, எதிராளியை ஒழிக்க வேண்டும் என்றால் புத்தியுள்ளவன் என்ன செய்வான் தெரியுமா? தன்னுடைய கத்தியை உபயோகப்படுத்த மாட்டான். எதிரியின் கையில் உள்ள கத்தியை வாங்கியே எதிரியை கொன்று விடுவான். பகையாளியின் கொடியை உறவாடி கெடு என்பது அரசியல் துறைக்கே ஏற்பட்ட பொன்மொழியாகும். தேவியின் மானத்தை பணயமாக வைத்து அரசியல் சதுரங்கம் ஆட நினைக்கிறாயே, இது தர்மமா ஜனநாதா? அரசியல் துறையிலே தர்ம அதர்ம பேச்சுக்கே இடமில்லை தம்பி. நீ கீதா உபதேசம் கேட்டிருப்பாயே. அரசியல் போராட்டத்திலே உணர்ச்சிகளுக்கு இடம் தரலாகாது. வல்லான் வகுத்ததே வாய்க்கால், மதியுள்ளவன் விதித்ததே விதி.
ஜனநாதா, என் நட்பிற்காக உன்னிடம் உன் உயிரை விட மேலானது ஒன்றை கேட்கப் போகிறேன். தேவியை விட்டுவிடச் சொல்கிறாயா? ஆம். தேவியை விட்டுவிட்டால் வீரபாண்டியன் பகிரங்கமாக வெளிப்பட்டு மதுரையில் உள்ள சிறை கோட்டங்களை எல்லாம் முற்றுகையிட்டு தனது கட்சியினரை எல்லாம் விடுவிப்பான். அவர்களில் ஒருத்தியாக உன் ஊர்மிளாவும் விடுதலை அடைவாள். அப்படி எண்ணுகிறாயா? துர்பாக்கியவதியான தேவியை உத்தேசித்தாவது நீ இந்த காரியத்தை செய்யக்கூடாதா? தேவியை பத்திரமாக இங்கிருந்து உயிரோடு நமது சோழ நாட்டிற்கு அழைத்துச் சென்று வேலமேற்றும் பொறுப்பு என் தலையில்தான் சுமத்தப்பட்டிருக்கிறது. இடைவழியில் தேவி தப்பிச் சென்றாலோ, தேவியின் உயிருக்கு பங்கம் நேரிட்டாலோ என் செல்வாக்கு எல்லாம் அழிந்துவிடும் என என் சகாக்களான ராஜதந்திரிகள் அனைவருமே மனம் பால் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றான் ஜனநாதன். வீரசேகரன் சிறிது நேரம் ஏதோ யோசித்துவிட்டு ஜனநாதனை நிமிர்ந்து நோக்கி, சோழ மகாராணியார் இன்னும் இங்கே மதுரையில்தானே இருக்கிறார் என கேட்டான். ஆம், இன்னும் தலைநகருக்கு திரும்பி போகவில்லை. வேலமேற்றுவதற்காக பாண்டிமாதேவி இங்கிருந்து அழைத்துச் செல்லப்படும் தினத்தன்றுதான் நமது சோழ மகாராணியாரும் இங்கிருந்து புறப்படுவார். ஆனால் இதற்கிடையில் நீ அவர்களை சந்திக்க முடியாது. யாருமே சந்திக்க முடியாது. நீ தேவியை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறாய்? அதையும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. தேவிக்கு மானபங்கம் நேரிடும் என தோன்றினால் தேவியை சிறைப்பிடித்த என் கையாலேயே ஒரு துளி விஷம் கொடுப்பதாக நான் வாக்குறுதி அளித்திருக்கிறேன். அடிமை தாதியாக வேலமேற்றப்படும் அவமானத்தை பாண்டிமாதேவி சகிக்க மாட்டாள். பாண்டிமாதேவியின் பிணம்தான் சோழ நாட்டின் வேலத்திற்கு போகும். என் மீது கருணை உள்ளவர் யாராவது இருந்தால் ஒரு துளி விஷம் கொடுங்கள் என பாண்டிமாதேவி அன்று விசாரணை சபையிலே சொன்ன கம்பீரமான வாசகம் இன்னும் என் காதுகளில் பரிதாபமாக ஒலிக்கிறது. இந்த நிலையில் தேவிக்கு ஒரு துளி விஷம் கொடுக்கக்கூடிய துர்பாக்கியவான் இந்த உலகத்திலே நான் ஒருவன்தான் உண்டு என்றான் வீரசேகரன் நா தழுதழுக்கும் குரலில். விஷத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள் இன்னும் பலர் நம்மிடையே இருக்கிறார்கள் தம்பி. பாண்டிமாதேவி வேலமேற்றப்பட்டால் அதற்கு பழிக்கு பழியாக சோழ சாம்ராஜ்யத்தை சுட்டெரிக்கும் வரை பாண்டிய நாட்டு பகை தீராது என நமது ராஜதந்திரிகளில் பலர் பயப்படுகிறார்கள். பாண்டிய மக்களின் நெஞ்சங்களிலே புரட்சி தீ ஓயாமல் ஊழித்தோறும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டே இருக்கும் என எண்ணி நடுங்குகிறார்கள். நாம் இங்கே அமர்ந்திருக்கும் பொம்மை அரசனான விக்கிரம பாண்டியனை ஆதரிக்கும் நமது முத்தரையன் உள்பட பாண்டிய அதிகாரிகள் அனைவருமே பல காலத்திற்கும் பாண்டிய மக்களின் முன்பு தலைகுனிய நேரிடும் என்றும் பயங்கரமான கலவரம் ஓயாமல் உண்டாகிக் கொண்டே இருக்கும் என்றும் அஞ்சி குழம்புகிறார்கள். இந்த நிலையில் தேவியை வேலமேற்றுவதற்கு முன் எப்படியாவது கொன்றுவிட்டால் பழிச்சொல் ஏற்படாமல் தப்பலாம் என அவர்கள் எல்லாம் ஆசைப்படுகிறார்கள்.
அதையெல்லாம் நிராசையாக்கி தேவியை பத்திரமாக உயிரோடு சோழ நாட்டிற்கு அழைத்துச் செல்லும் பொறுப்பு இப்போது எனக்கு பெரிதாகிவிட்டது. அதனால் தேவியை யார் கண்ணிலும் காட்ட மாட்டேன் என்றான் ஜனநாதன். ஜனநாதா, கடைசி முறையாக கேட்கிறேன், தேவியை விட்டுவிடு. என்னுடைய நட்பிற்காகவாவது நீ இதை செய்யத்தான் வேண்டும் என வீரசேகரன் அழாத குரலில் கண்களில் நீர் வழிய கேட்டான். தம்பி, என் உயிரை விட மேலானது ஒன்றை கேட்கும்படியான நட்பு எனக்கு தேவையில்லை, நீ சென்று வா என அலட்சியமாக சிரித்தான் ஜனநாதன். அவனை வீரசேகரன் ஆத்திரத்துடன் ஒரு முறை நிமிர்ந்து நோக்கிவிட்டு சடசடவென அங்கிருந்து கிளம்பி ஜனநாதனின் மாளிகையை விட்டு வெளியே வந்தான். மாளிகை வாசலின் வெளியே கவிந்துள்ள இரவின் இருள் திட்டில் நிழல் உருவம் ஒன்று பதுங்கி இருப்பது போன்ற பிரம்மை வீரசேகரனுக்கு உண்டாயிற்று. அவனை கண்டதுமே அந்த உருவம் சடக்கென தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்டு அவனை பின்தொடர் விரும்புவது போல தோன்றிற்று அவனுக்கு. வீரசேகரன் வேகமாக தெருவில் நடந்தான். அந்த நிழல் உருவமும் பதுங்கி பதுங்கி அவனை பின்தொடர்ந்து வருவது போன்ற உணர்ச்சியும் இருந்து கொண்டே வந்தது. மதுரை மாநகர் எங்கும் இருளும் ஏதோ விபரீதத்திற்கு பயங்கரமான அறிகுறியும் படர்ந்து கிடந்தது. வீரசேகரன் பல தெருக்களையும் கடந்து செல்லும் போது ஆங்காங்கே சிறு சிறு கும்பலாக ஜனங்கள் மௌனமாக கூடி நிற்பதையும், தெருவில் யாராவது நடந்து வரும் காலடி ஓசை கேட்டால் அவர்கள் எல்லாம் இருளில் தலைமறைந்து கொள்வதையும் கண்டான். பாண்டிமாதேவி வேலமேறப் போகிறாள் என ஆத்திரவசப்பட்ட ஜனங்கள் புரட்சி செய்ய துடித்துக் கொண்டிருப்பதும், சரியான தலைவன் இல்லாததால் வீதிகள் தோறும் அவர்கள் சிறு சிறு அலைகளாக சிதறி பயங்கரமான கலகத்திற்கு தயாராகி கொண்டிருப்பதும் புலனாயிற்று. எந்த சமயம் எந்த பக்கம் புரட்சி கிளம்பும், எங்கே எந்த கூட்டத்தினர் எதை தாக்குவார்கள் என்பதெல்லாம் ஒருவருக்கும் புரியாமல் இருந்தது. பாய்வதற்காக பதுங்கும் புலிகளைப் போல பாண்டிய ஜனங்கள் அந்த இரவிலே தெருக்களில் பதுங்கி பதுங்கி மறைகிறார்கள் என்பது மட்டும்தான் வீரசேகரனுக்கு புரிந்தது. ஆனால் அவனுக்கு இப்போதெல்லாம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஊர்மிளாவின் அழிவிற்கு காரணமான காத்தவராயனை பழிவாங்க வேண்டும் என்ற உணர்ச்சிதான் அவன் தன்னை பழிவாங்குவதற்குள் அவனை பழிவாங்கி விட வேண்டும் என்ற உணர்ச்சியும் தான் அவனுடைய தலைக்குள் இப்போது மிகுந்திருந்தது. ஒருவேளை தன்னை பின்தொடர்ந்து வரும் நிழல் உருவம் காத்தவராயனாக இருக்குமோ? அந்த எண்ணம் தோன்றியதுமே சட்டென வீரசேகரன் ஆத்திரத்துடன் திரும்பி பார்த்தான். அதற்குள் அந்த உருவம் குபீரென பாய்ந்து அவனை பிடித்துக் கொண்டது. யாரது என ஆத்திரத்துடன் கேட்டான் வீரசேகரன். நான் தான், சப்தமிடாதே. நம் இருவரின் மாறு வேடங்களும் வெளிப்பட்டு விட்டால் நம் இருவருக்குமே ஆபத்து. உன்னையும் என்னையும் தேடி உன் அரசாங்கத்தின் ஒற்றர்கள் எல்லாம் தெருக்களில் அலைகிறார்கள் என்றது அந்த நிழல் உருவம்.
யார்? வீரபாண்டியரா என வீரசேகரன் வியப்புடன் அந்த உருவத்தை கேட்டான். ஆமாம் என்றான் வீரபாண்டியன். நீர் ஏன் இப்படி தெருக்களில் அலைகிறீர்? என் தேவியின் கதியை அறிவதற்காகத்தான். நீ ஏன் இப்படி தெருக்களில் அலைகிறாய்? ஊர்மிளாவை சிறையில் தள்ளிய அந்த பழிகாரனை சந்திப்பதற்காகத்தான் என்றான் வீரசேகரன் ஆத்திரத்துடன். பாவம் ஊர்மிளா என்று முனகினான் வீரபாண்டியன். உம்முடைய தேவியை முன்னிட்டுதான் ஒரு குற்றமும் அறியாத ஊர்மிளா அந்த பழிக்காரனால் சிறையில் தள்ளப்பட்டு யானைக்காலுக்கு பலியாக போகிறாள். முதலில் தேவியை மானத்தோடு மீட்டுவிட்டேன் என்றால் பிறகு பகிரங்கமாக வெளிப்பட்டு தண்டனை கோட்டத்தை தகர்த்து ஊர்மிளாவையும் என் கட்சியினரையும் காப்பாற்றி விடுவேன். தேவியை ஜனநாதன் கையிலிருந்து மீட்பது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல என்றான் வீரசேகரன். தேவியை உன் நண்பன் எங்கே ரகசியமாக மறைத்து வைத்திருக்கிறான்? அதை கண்டுபிடிப்பதற்காகத்தான் நான் அவனின் மாளிகை வாசலின் முன்பு இருளில் பதுங்கி இருந்தேன். உன்னை கண்டதும் உன்னிடம் விசாரித்து அறிந்து கொள்ளலாம் என உன்னை பின்தொடர்ந்து வந்தேன். தேவியை ஒளித்து வைத்திருக்கும் இடத்தை ஜனநாதன் தன் உயிர் போனாலும் சொல்ல மாட்டான். உன்னால் அதை யூகிக்க முடியாதா? பழைய சிறைக்கோட்டத்திலேயே தேவி மறைத்து வைக்கப்பட்டிருப்பாளா? இல்லை, தேவியை அங்கு வைத்திருந்தால் தேவியின் உயிருக்கு ஆபத்து நேரிடும் என்று ஜனநாதன் எண்ணுவான். ஒருவேளை ஜனநாதன் தன்னுடைய மாளிகையிலேயே தேவியை மறைத்து வைத்திருப்பானோ? அப்படி வைத்திருந்தால் தன்னுடைய மாளிகைக்கும் தனக்கும் ஆபத்து ஏற்படும் என ஜனநாதன் நினைப்பான். பிறகு தேவி எங்குதான் இருப்பாள்? அன்று விக்கிரம பாண்டியனின் அரண்மனையிலே விசாரணை நடந்த பிறகு தேவி வெளியே அழைத்து வரப்பட்டதாக தெரியவில்லை. அப்படியானால் அந்த அரண்மனைக்குள்ளேயே தேவி மறைத்து வைக்கப்பட்டிருப்பாளோ என வீரபாண்டியன் அவசரமாக கேட்டான். ஆம், அப்படித்தான் நான் யூகிக்கிறேன். விக்கிரம பாண்டியனின் அரண்மனைக்குள் அவருடைய பட்ட மகிஷியின் கண்காணிப்பின் கீழேயே தேவி வைக்கப்பட்டிருக்கலாம். சிம்மாசனத்திற்கு போட்டியாக விளங்கும் தேவியை வெளியே தப்பவிடாமல் விக்கிரம பாண்டியனின் பட்ட மகிஷி பத்திரமாக பாதுகாப்பாள் என ஜனநாதன் நினைத்திருக்கலாம் என்றான் வீரசேகரன். அதை கேட்டதுமே வீரபாண்டியன் துள்ளி எழுந்தான். அடுத்த கணமே விக்கிரம பாண்டியனின் அரண்மனை இருக்கும் திசை நோக்கி பாய்ந்து சென்றான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.